இலங்கை தீவின் தென்பகுதியில் பாதாள உலக கும்பல் தொடர்பான அதிர்வுகள் தொடர்ந்தும் பலமாக எதிரொலித்துக் கொள்ள தமிழர்களின் அரசியல் பரப்பில் உள்ளூராட்சி தேர்தல் களத்தையும் இந்திய பெரியனர் நரேந்திர மோடியின் இலங்கை பயணத்தையும் மையப்படுத்தி சில கலவையான அதிர்வுகள் வெளிக்கிளம்ப தலைப்படுகின்றன. ஸ்ரீலங்காவின் முன்னாள் தலையாரி ரணில் விக்ரமசிங்க டெல்லியில் நரேந்திர மோடியை சந்தித்து சில குசுகுசுப்புகளை செய்துள்ள பின்னணியில் இலங்கையில் தமது அரசாங்கம் உருவாக்கப்பட்ட பின்னர் கால்பதிக்கும் முக்கியமான வெளிநாட்டு தலைவராக மோடிஜி பதிவாக காத்திருப்பதால் இந்த பயணத்துக்குரிய ஏற்பாடுகளில் ஏகேடிஆரின் அரசாங்கமும் தற்போது புதிய முனைப்புகளை காட்டி வருகின்றது. அந்த வகையில் கொழும்பு டெல்லி ராஜதந்திர மார்க்கங்கள் சுறுசுறுப்பாக தற்போது இயங்கி வருகின்றன. நரேந்திர மோடியை பொறுத்தவரை கொழும்பில் ஒரு இரவு தங்கல், தமிழர் தாயகத்துக்கும் ஒரு எட்டி பார்த்தல் என்ற வகையில் சின்னத்தம்பி வீட்டுக்கான இரண்டு நாள் பயணத்தின் நிகழ்ச்சி நிரல் திட்டமிடப்படுவதாக தெரிகிறது. இதற்கிடையே மோடியின் பயணத்துக்கு முன்னர் அவருக்கு பிரியமான அதானி குழுமத்துடன் தான் கொண்டிருந்த முறுகலை தீர்க்கவும் தற்போது ஏகேடிஆர் தரப்பு முயல்வது தெரிகின்றது. வடக்கின் மன்னார் மற்றும் பூநகரியில் திட்டமிடப்பட்ட நானூற்றி நாற்பத்தி ரெண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான மின் திட்டங்களில் இருந்து தமது நிறுவனம் விலகிக் கொள்வதாக கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அதானி குழுமம் கோபம் காட்டிய நிலையில் இந்த விடயத்தில் மீண்டும் பெரியனர் வீட்டு தரப்புடன் பேச்சுக்களை நடத்துவதற்கான ஒலிவ் கிளையொன்றை ஏகேடிஆரின் எரிசக்தி அமைச்சகம் கடந்த வாரம் நீட்டியுள்ளது. மன்னார் மற்றும் பூநகரியில் திட்டமிடப்படும் மின் திட்டங்கள் ஊடாக உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தை அதானி குழுமம் அறாவிலை கட்டணத்துடன் விற்பனை செய்வதான முகச்சுளிப்பையும் எதிர்ப்பையும் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி ஏகேடிஆர் வெளிப்படுத்தி இந்த கட்டணங்களை குறைக்குமாறு பாக்கு நீரிணைக்கு அப்பால் ஒரு கோரிக்கை வளையத்தை எறிந்த நிலையில் தமது அரசாங்கத்தின் இந்த நிலைப்பாடு குறித்து அதானி குழுமம் தமது தரப்பிலிருந்தும் ஒரு நிலைப்பாட்டை எழுத்துப்பூர்வமாக கொழும்புக்கு வழங்க வேண்டும் என்ற செய்தி ஸ்ரீலங்காவிலிருந்து கடந்த வாரம் அதானி குழுமத்துக்கு பறந்திருப்பதாக தெரிகிறது. இவ்வாறான ஒரு பின்னணியில் தான் அதானியின் திட்டங்களை அங்கீகரித்த முன்னைய அரசாங்கத்தின் முன்னைய முதன்மை தலையாரி என்ற வகையில் ரணில் விக்ரமசிங்க இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை டெல்லியில் சந்தித்து சில கலந்துரையாடல்களை செய்த காட்சியும் வெளிப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பு குறித்த வெளிப்படுத்தலை செய்த மோடி ரணிலின் முன்னோட்டமான திட்டங்களை பாராட்டிக் கொள்வதாக குறிப்பிட்டமை வேறு விடயம். இதற்கிடையே நரேந்திர மோடியின் பயணத்தின் பின்னணியில் தமிழர்களின் அரசியல் பரப்பும் ஒரு ஒப்பனை காட்சியை செய்ய முயல்கிறது. அந்த வகையில் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற கட்டமைப்புக்கு ஒட்சிசனை வழங்க தமிழரசு கட்சி முயல்வதாக அதன் தலைவர் C V K Sivagnanam, TELO, PLOTE மற்றும் இ பி ஆர் எல் எஃப் ஆகிய முன்னாள் பங்காளிகளின் தலைவர்களுக்கு நிச்சயமாக ஒரு கடிதத்தை அனுப்பி வைத்திருக்கிறார்.
அந்த கடிதத்தில் முன்னர் கூட்டமைப்பாக இயங்கிய நான்கு கட்சிகளும் தமிழினத்தின் நலன் கருதி மீண்டும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்ற கரத்துண்டு நீட்டப்பட்டுள்ளது. சி வி கே சிவஞானம் நீட்டும் இந்த புதிய கரத்துண்டு உள்ளூராட்சி தேர்தல் களத்தை மையப்படுத்தி தற்போது புதிய புதிய கடைகள் விரிக்கப்படும் பின்னணி சார்ந்தது என்பது வெளிப்படையானது. தமிழர்களின் அரசியல் பரப்பை பொறுத்தவரை தமிழரசு கட்சியிலிருந்து சிவஞானம் ஸ்ரீதரன், சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினரான அர்ச்சுனா, முன்னாள் மாநகர முதல்வர் மணிவண்ணன், இதற்கு அப்பால் ஏ கே டி ஆரின் சிஸ்டம் சேஞ்ச் tamil முகம் ஒன்றும் வடமாகாண சபையின் முதல்வர் கனவுடன் களமிறங்க காத்திருப்பது தெரிகிறது. இந்த கனவுகளின் அடிப்படையில் சிவஞானம் ஸ்ரீதரனும் அர்ச்சுனாவும் தமது நாடாளுமன்ற பதவிகளை துறக்கும் வகையிலான அரசல் புரசலான நகர்வுகளை வெளிப்படுத்திக் கொள்கிறார்கள். இதன் அடிப்படையில் ஸ்ரீதரன் மாகாண சபை தேர்தலுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகினால் தான் அந்த இடத்தை நிரப்பி எம்பியாகிக் கொள்வேன் என சுமந்திரனும், அதேபோல தனது சுயேட்சை பட்டியலில் தனக்கு அடுத்ததாக அதிகமான வாக்குகளை பெற்ற கௌசல்யாவுக்கு தனது எம்பி பதவி போகும் என்ற ஒரு அரசல் புரசலான கதையை அர்ச்சுனாவும் வெளிப்படுத்தியுள்ளனர். இதற்கும் அப்பால் ஏற்கனவே முன்னாள் இபிடிபி முகமான சந்திரகுமாரை இணைத்த சங்கு கூட்டணி இப்போது டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் வெற்றிலை வைப்பது போல தெரிவதால் சங்கு கூட்டணி டக்ளஸையும் இணைத்து விரிவடையக்கூடிய இந்த வியூகத்தால் தமிழரசு கட்சி பதற்றமடைவது போல தெரிகிறது. இதனால் தான் மீண்டும் கூட்டமைப்பாக இணைவோம் வாருங்கள் என்ற கரத்துண்டை சி வி கே ஆர் அவசரமாக நீட்டி சங்கு கூட்டணியை பலவீனப்படுத்த முயல்கிறார். இதற்கிடையே சங்கு கூட்டணி இப்போது டக்ளஸ் தேவானந்தாவின் வீணையையும் உள்ளீர்க்க தயாராகிவிட்டதால் இந்த அணியிலிருந்து tamil மக்கள் கூட்டணி கலன்று செல்ல தலைப்படுகிறது. இதன் அடிப்படையில் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் களத்தில் எம்பளி தனிவழி அது மான் சின்ன வழி என மணிவண்ணனின் அணி சொல்லியுள்ளது. ஏற்கனவே சங்கு கூட்டணியில் இருந்து ஐங்கரநேசனின் tamil தேசிய பசுமை இயக்கம் கலன்ற நிலையில் இப்போது மானும் அதிலிருந்து துள்ளி பாய்ந்து ஓட தலைப்படுகிறது. இனி ஒருவேளை tamil மக்கள் கூட்டணியும் tamil தேசிய பசுமை இயக்கமும் சி வி கே ஆர் நீட்டும் கரத்துண்டை தமக்குரிய நீட்டுதலாகவும் நோக்கிக் கொள்ள முடியும். ஆகையால் தமிழரசு கட்சி இவ்வாறாக ஒரு பதற்றத்துக்கு ஆளாக வேண்டும் என நினைத்து டெலோ, பிளட் மற்றும் இ பி ஆர் எல் எஃப் ஆகியன டக்ளஸ் என்ற முகத்தை வைத்து ஆடும் பேரங்களை மையப்படுத்திய ஆட்டத்துக்கு ஓரளவு பலன் வருவதைத்தான் tamil தேசிய கூட்டமைப்பின் மீள் உருவாக்கம் குறித்த சி வி கே சிவஞானத்தின் கடிதம் ஆதாரமாகிறது. தமிழர்களின் அரசியல் பரப்பில் இவ்வாறான ஆட்டங்கள் இடம்பெற இலங்கையில் இடம்பெறும் எரிபொருள் விநியோகத்தில் மீண்டும் வரிசைகள் தோன்றியுள்ளதான செய்திகள் வந்துள்ளன. ஆனால் தற்போது ஏற்பட்ட இந்த எரிபொருள் வரிசைகளின் பின்னணிக்கும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொருளாதார நெருக்கடியால் ஏற்பட்ட எரிபொருள் விநியோக வரிசைக்கும் வித்தியாசங்கள் உள்ளன. இதுவரை எரிபொருள் விநியோக நிறுவனங்களுக்கு விற்பனை விலையுடன் சேர்த்து மூன்று சதவீத லாபம் வழங்கப்பட்ட நிலையில் இனிமேல் இவ்வாறாக உபரியான லாபம் பெறும் நடவடிக்கையை அரசாங்கம் அனுமதிக்காது அந்த நடைமுறையை மீளெடுக்கும் என்ற ஒரு அறிவிப்பு வந்ததால் தமது லாபத்தில் கை வைக்கும் இந்த நகர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து விநியோக நிறுவனங்கள் எரிபொருள் கொள்வனவை செய்ய திட்டமிட்டு பின்னடிப்புகளை செய்வதால் இந்த தட்டுப்பாட்டு நிலைமை ஏற்பட்டது. விநியோக நிறுவனங்களின் இந்த புதிய முரண்டு பிடிப்பால் நாட்டின் எரிபொருள் விநியோகம் தொடர்பாக ஒரு பீதியான நிலை உருவாகி கொண்டாலும் நாட்டில் போதுமான எரிபொருள் இருப்பு இருப்பதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் புதிய அபயத்தை வழங்கியுள்ளது. இவ்வாறான புதிய புதிய நெருக்கடிகள் எழ இன்னொரு புறத்தே பாதாள உலக கும்பல்களுக்கு விரிக்கப்பட்ட வலை தொடர்பான தேடுதல் வேட்டைகள் நாடளாவிய ரீதியில் தீவிரம் பெற்று வருகின்றன. அந்த வகையில் பதினான்கு சிறப்பு காவல்துறை குழுக்கள் இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் தேடுதல் வேட்டை நடத்தி வந்தாலும் அவர்களிடம் இன்னமும் சிக்காமல் இருபத்தைந்து வயதான செவ்வந்தி என்ற பாதாள உலக குயின் தொடர்ந்தும் தண்ணி காட்டி வருகிறார். இந்த அண்டர்வேர்ல்ட் குயின் இன்னமும் நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை எனவும் அவர் இன்னமும் உள்ளூரில் பதுங்கியிருப்பதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறை கூறிக்கொண்டாலும் செவ்வந்தியை கைது செய்து அவரது தலைக்கு அறிவிக்கப்பட்ட பத்து லட்சம் ரூபாய் சன்மானத்தை பெறும் வகையில் இன்னமும் அவர் பதுங்கியிருக்கும் இடங்கள் குறித்த முறையான துப்புக்கள் எதுவும் ஸ்ரீலங்கா காவல்துறைக்கு கிட்டிக்கொள்ளவும் இல்லை. கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று ஸ்ரீலங்காவின் முதன்மை நீதிமன்ற வளாகத்தில் வைத்து கணேமுல்ல சஞ்சீவ என்ற பாதாள உலக கும்பல் முகம் போட்டு தள்ளப்பட்ட நாள் முதல் செவ்வந்தி தீவிரமாக தேடப்பட்டு வருகிறார். கணேமுல்ல சஞ்சீவவை போட்டு தள்ளிய சம்பவத்துடன் தொடர்புபட்ட கொமாண்டோ சமிந்து எனப்படும் சமிந்து தில்சானுடன் ஸ்ரீலங்கா காவல்துறையை சேர்ந்த இரண்டு முகங்களும் செவ்வந்தியின் தாய், அவரது தம்பி, அவரது அத்தை, மச்சால் உட்பட்ட பத்து பேர் தற்போது ஸ்ரீலங்கா காவல்துறையின் விசாரணைகளில் வறுத்து எடுக்கப்பட்டு வந்தாலும் இதுவரை செவ்வந்தி மிஸ்ஸிங்காகவே உள்ளார். இந்த நிலையில் கணேமுல்ல சஞ்சீவ போட்டு தள்ளப்பட்ட சம்பவம் உட்பட துபாயிலிருந்து இலங்கையை ஆட்டிப்படைக்கும் பாதாள ஓவல் கிங்பின்னை பிடிப்பதற்கு துபாய்க்கும் ஸ்ரீலங்காவின் சிறப்பு புலனாய்வு குழு பறந்துள்ளது. தற்போது துபாயில் உள்ள இந்த குழு இன்டர்போல் எனப்படும் அனைத்துலக காவல்துறை பிறப்பித்த கைது ஆணைகளுடன் துபாய் குறுக்கு சந்து துபாய் என வடிவேலுவின் நகைச்சுவை துபாய் விலாச பாணியில் தேடாத குறையாக துபாயிலிருந்து இலங்கையை ஆட்டி படைத்து வரும் பாதாள உலக முகங்களை முகர்ந்து பிடிக்க முயல்கிறது. இதேபோல உள்ளூரில் மாபியாவுக்கு உடந்தையாக இருக்கும் ஸ்ரீலங்கா காவல்துறையின் சில கருப்பு ஆடு அதிகாரிகளை அடையாளம் கண்டு அவர்களையும் தட்டி தூக்கும் வகையில் இன்னொரு சிறப்பு புலனாய்வு நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறையின் உயர் வட்டாரங்கள் கூறிக்கொள்வதால் இலங்கையில் தற்போது எங்கும் அதிர்வுகளாகவே தெரிகின்றன.